ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, உனக்கு இழைக்கப்பட்ட துன்பத்திற்கு நீதி கிடைக்கும் என்று நம்பி இந்த சமயபுரத்தாளை நாடி வந்திருக்கிறாய். கெட்டவர்கள், உனக்கு தீங்கு இழைத்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற ஆதங்கத்தில் நீ துடிக்கிறாய். நான் மனிதர்கள் போல அல்ல, எடுத்ததும் தண்டித்து விடமாட்டேன். நின்று நிதானமாய் பார்த்த பிறகே தண்டனை தருவேன். உனக்கு நான் செய்தாக வேண்டும் என்கிற விஷயம் தாமதிக்கிறது இதனால்தான். நீயோ அவசரப்படுகிறாய். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று இதை செய்ய முடியாது. மனிதர்கள்தான் இப்படி இருப்பார்கள். நான் உன் அம்மா. நினைத்தது நடக்காத காரணத்தால் தடுமாற ஆரம்பித்திருக்கிறாய். தடுமாற்றம் உன்னை அமர விடாமல் அலைக்கழித்து மனதை ஓரிடத்தில் நிலைக்க விடாமல் செய்கிறது. காரணம், அவர்களால் நீ பட்ட வேதனை அவ்வளவு கொடுமையானது. நான் ஒத்துக்கொள்கிறேன். எல்லாவற்றையும் கவனித்தவள்தானே. இப்போது உனக்கே தெரியும், தருவதற்கு நானும் பெறுவதற்கு நீயும் தயாராக இருக்கிறோம். ஆனால் உன் நிலையற்ற மனது மட்டும் எனது அருளை நீ பெற்றுவிடக்கூடாது என்று அவ்வப்போது உன்னை குழப்பி குழப்பத்தில் ஆழ்த்தி விடுகிறது. ஆம் தங்கமே, உனது வேண்டுதல் சரிதான். ஆனால் அதை தீவிரமாக ஒரே சிந்தனையாக இல்லாமல் குழம்பி தவிக்கிறாய், தடுமாறுகிறாய். அதனால்தான் நான் என்ன உனக்கு தரவிருக்கிறேனோ அதை பெற முடியாமல் திண்டாடுகிறாய். மனதை ஒருநிலைப்படுத்தி அடக்கி என் மீது திருப்பு, முழுவதுமாக திருப்பு. என்னிடமிருந்து பலனை அப்பொழுதுதான் பெற முடியும். என்னுடைய லீலைகளை, நான் அளிக்கும் ஆத்மானந்த வைபவத்தை அநேக சமயங்களில் நீயே உன் கண்களால் பிரத்யட்சமாக பார்த்திருக்கிறாய். உண்மைதானே? நான் உனக்கு எவ்வளவோ பதில்களை தத்ரூபமாக கூறியிருக்கிறேன். அதனால் தானே என்னை விடாப்பிடியாக பற்றி கொண்டிருக்கிறாய். உன்னை நம்பினேன், எனக்கு எல்லாம் தந்து கொண்டிருக்கிறாய். என் அம்மா நினைத்தால் எல்லாம் செய்ய முடியும், எதையும் சாதிக்க முடியும் என்று உன் அசைக்க முடியாத நம்பிக்கையை நான் அறிவேன். அதே போல்தான் அப்படி இருக்கும்போது இப்பொழுது மட்டும் நீ எதற்காக கவலைப்படுகிறாய்?
ஏற்ற காலம் வரும், அனைத்தையும் சரி செய்து விடுவேன். எதிர்காலத்தை நினைத்து கலங்காதே. உனக்கான வரும் காலத்தை உருவாக்கிவிட்டு அதில் உன்னை அனைவரும் வியக்கும் வண்ணம் மிளிரச் செய்வதற்காக தயார்படுத்திக் கொண்டிருக்கிறேன். பொறுமையுடன் என் மேல் நம்பிக்கை வை. விரைவில் அதிசயம் நடக்கும். ஏற்பட போகும் அதிசயங்களுக்கு நன்றி மட்டும் ஆழமாக மனதில் சொல்லிக்கொண்டே இருந்தால் போதும். உனக்கு தீங்கிழைத்தவர்களை ஒரு நாளும் அம்மா சும்மா விடமாட்டேன். அவரவர் செய்த வினைகளுக்கேற்ற பலனை அனுபவித்தே தீர வேண்டும். இதுதான் இயற்கையின் சட்டம். யாரும் அதிலிருந்து தப்ப முடியாது. அவர்கள் செய்தது தீங்கு என்றால் நிச்சயம் அவர்கள் தீமைகளை சென்றடைவர். கவலைப்படாதே தங்கமே, நான் பார்த்து கொள்கிறேன். அம்மா நான் இருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.